ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக பலவகைப்பட்ட முறைகளில் இந்தியர்கள் போராடினாலும் அவற்றுக்கு எல்லாம் சிகரம் என வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தை சொல்லலாம். இந்திய விடுதலைக்கான மிக முக்கியமான போராட்டங்களில் ஒன்றாக இது வரலாற்று ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகிறது. இந்த போராட்டம் குறித்த செய்தியினை எதிரும் புதிரும் என்ற தலைப்பில் இம்மாத நமது மண்வாசம் இதழில் பதிவிட்டிருக்கிறார் காந்திய சிந்தனையாளரான திரு மா. பாதமுத்து அவர்கள். வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு அடிமை வாழ்வில் பாழ்பட்ட நிலையில் இருந்து நம் நாடு ஆங்கில ஆட்சியில் இருந்து விடுதலை பெறுவது என்பதை பிரகடனப்படுத்த ஆகஸ்ட் 8, 1942 பம்பாயில் கூட்டிய காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டில் பேசிய காந்தி செய் அல்லது செத்து மடி என்ற கோஷத்தை முன்வைத்தார். வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கம் 9/8/1942 துவங்கியது. அதற்கு தலைமையேற்று அற வழியில் வழிநடத்தும் தலைமை பொறுப்பும் அண்ணலிடமே ஒப்படைக்கப்பட்டது. காங்கிரஸ் தலைவர்கள் பலரையும் ஆங்கிலேய அரசு சிறைப்பிடித்தது. இந்த கைதுகள் போராட்டத்தை ஒடுக்குவதற்கு பதிலாக மக்களின் உணர்ச்சிகளை உசுப்பிவிட்டது. தலைவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டு ஆவேசமடைந்த மக்கள் பெரும் திரளாக போராட்டத்தில் குதித்தார்கள். இதற்கு பின்னரே விடுதலை போராட்டம் வெகுஜன போராட்டமாக உருவெடுத்தது என்கிறார் பாதமுத்து அவர்கள். இந்த போராட்டம் மக்களிடம் விடுதலை உணர்வை ஊட்டியதோடு வேறு சில நல்ல விளைவுகளையும் ஏற்படுத்தியது. அவை என்ன அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.